அன்புள்ள aanmeega talkies நேயர்களே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தற்போது உங்களிடம் மேஷ ராசிக்கான 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலனை கூற உள்ளேன். mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் தைரியத்தோடும் துணிவோடும் உறுதியோடும் செயல்படக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். வாதிடும் தன்மை கொண்டவராக விளங்கக்கூடிய நீங்கள் எதிலும் துணிவோடு செயல்படுவீர்கள். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிலும் சற்று நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட வேண்டிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கிறது. குறிப்பாக ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் இந்த ஆண்டு முழுவதும் திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கிறது. விரயச்சனி நடப்பதால் அதை கண்டு அஞ்ச வேண்டாம். சற்று நெருக்கடிகளை தரும். நெருக்கடிகளை பற்றி கவலைப்படாமல் உங்கள் பணியில் நீங்கள் கவனம் செலுத்தினால் ஒரு வளமான பலன்களை அடையலாம். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். தேவையில்லாத வகையில் வீண் செலவுகள் ஏற்படலாம். பொதுவாக ஏழரை சனி நடக்கின்ற பொழுது ஒருவருக்கு கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருப்பது, கடன் வாங்குகின்ற விஷயங்களில் உங்கள் பேரில் வாங்காமல் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்குவது மிகவும் நல்லது என கூறலாம். அடுத்து குறிப்பாக இந்த வருடத்தில் தனக்காரகன் ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி உங்கள் ராசிக்கு 2/6/2026 முடிய உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்.
2/6/2026 முதல் 31/10/2026 முடிய சுமார் ஒரு 5 மாத காலங்கள் குரு பகவான் 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பார். அதன் பின்பு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு உங்கள் ராசிக்கு 3, 4, 5 ஆகிய ஸ்தானங்களில் இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குறிப்பாக குரு பகவான் உங்களுக்கு 3, 4 ஆகிய ஸ்தானங்களில் பிரதான நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே அனுகூல பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஆண்டின் இறுதி காலங்களில், இறுதி நாட்களில், அதாவது இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்களை நம்பாமல் சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக தலையிட்டு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. பொதுவாக அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது நல்லது. அப்படி ஏதாவது ஒரு முதலீடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ அல்லது பிள்ளைகள் பேரிலோ செய்வது மிகவும் சிறப்பு. கூட்டாளிகளை கலந்தாலோசித்து செயல்படுவதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிலும் அவசரம் காட்டாமல் சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயலிலும் சற்று கவனத்தோடு செயல்படுகின்ற பொழுது ஒரு சில வளமான பலன்களை அடைய முடியும். குருவின் சஞ்சாரத்தில் 3 விட 4 சிறப்பு, 4 விட 5 மிக மிக சிறப்பு. அதனால் ஆண்டின் முற்பாதியை விட ஜூன் மாதம் முதல் ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்திவிட்டு பிறர் பேச்சில் தடையாடாமல் இருப்பது மிக மிக நல்லது. பிறர் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இழந்து விட வேண்டாம். தற்போது இருக்கக்கூடிய நிலையே ஒரு நல்ல நிலைதான். அந்த நல்ல நிலையை விட்டுவிட்டு மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆசை வார்த்தைகளை நம்பி தற்போது இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் இழந்துவிட்டால் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதில் ஒரு சில இடையூறுகள் கிடைக்கலாம், இடையூறு ஏற்படலாம். பொதுவாக தற்போது இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான நிலை இருக்கும்.
ஒரு சிலர் ஒரு வேலை மாற்றத்தை செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என கூறுவார்கள். அதனை நம்பி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இழந்துவிட்டால் அதன் பிறகு சில தேவையற்ற நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் தற்போது இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இந்த 2026ஆம் ஆண்டில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் பிற்பாதியில் படிப்படியான வளர்ச்சியும் நவம்பர் டிசம்பர் காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களது ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது நல்லது. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. நேரத்திற்கு சாப்பிடுவது, கட்டுப்பாடோடு உணவு உண்பது மிக மிக நல்லது. பூர்வீக சொத்து வகையில் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர் வகையில தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படலாம். பொதுவாக எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் பொதுவாக உங்கள் மீது வீண் பழிச்சொற்கள் வரலாம் என்பதால் உங்கள் பணியில் நீங்கள் கவனத்தோடு செயல்பட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி தான் ராகு கேது பயிற்சி. அதனால் கிட்டத்தட்ட 11 மாச காலங்கள் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ராகுவின் 11ஆம் வீட்டு சஞ்சாரத்தால் ஒரு சில எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது நீங்கள் உங்களுடைய செயல்களில் நீங்கள் சரிவர நடந்து கொண்டால் ஏழரை சனி உங்களை எதுவும் செய்யாது. பொதுவாக ஒரு வாகனங்களில் செல்கிறீர்கள் என்றால் தலைக்கவசம் அணிந்து செல்வது மிக மிக நல்லது. நீங்கள் சட்டப்படி நடந்தால் ஏழரை சனி எந்த விதத்திலும் உங்களுக்கு கெடுதிகளை செய்யாது. நீங்கள் சட்டத்தை மீறி சில செயல்கள் செய்கின்ற போதுதான் சனி ஒரு நீதி கிரகம் என்பதால் ஏதாவது வகையில் ஒரு சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். எந்த காரியத்திலும், தொழில் என்றாலும் சரி, உத்தியோகம் என்றாலும் சரி, பண விஷயம் என்றாலும் சரி, எந்த விஷயத்திலும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கின்ற பொழுது ஏழரை சனியில் விரயச்சனி எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது.
உடல் ஆரோக்கிய ரீதியாக சற்று கவனத்தோடு இருப்பது, ஒரு சிலருக்கு தேவையில்லாத வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால் சிலர் முடிந்தவரை மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அதன் மூலமாக எதிர்பாராத வகையில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள முடியும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் உடல் ரீதியாக ஒரு சின்ன பாதிப்பாக இருக்கின்ற பொழுதே அதற்கான சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்க்க முடியும். எந்த பாதிப்பு என்றாலும் சரி, சிறிய அளவில் இருக்கும் பொழுது எடுத்து அதுக்கான சிகிச்சை எடுக்கின்ற பொழுது அதிலிருந்து எளிதில் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். வீண் விரயங்களை தவிர்க்க முடியும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாகவும் நெருங்கியவர்களிடம் பேசுகின்ற பொழுது நிதானத்தோடு செயல்படுவதன் மூலமாகவும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றுவது, வியாழக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 2026ஆம் ஆண்டில் ஆண்டின் முற்பாதியை விட பிற்பாதியில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை மேஷ ராசிக்கான புத்தாண்டு ராசி பலனை உங்களுக்கு கூறினேன். இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு எந்தெந்த தமிழ் மாதங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு வளமான பலனை தரும் என பார்க்கின்ற பொழுது தை, மாசி, ஆனி, புரட்டாசி ஆகிய மாதங்கள் மிகவும் சிறப்பான மாதங்களாக இருக்கும். ஏதாவது ஒரு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதனை நான் கூறிய மாதங்களில் மேற்கொண்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை மேஷ ராசிக்கான புத்தாண்டு பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது aanmeega talkies சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.